திருச்சிற்ற்றம்பவருக்கும் இனிவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் கடகராசிக்கு ராசிக்கு நான் எதுவுமே சொல்ல விரும்பல ஏன் அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா நம்ம என்ன சொன்னாலும் கடகராசி இப்படி போயிட்டு இருக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்கு அஷ்டமச்சனி வரைக்கும் அப்படிதான் இருக்கும் மாற்றம் இல்லை ஆனாலும் மாத பலன்களாக இருக்கும் பொழுது நாம் கொஞ்சம் அந்த கிரகங்களை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகும் பொழுது ஓரளவு பாதிப்புள்ள இருந்தால் நம்ம தப்பித்து கொள்ளலாம் விசாக போய் சிக்கிறத சிக்காமல் தப்பிச்சுக்கலாம் அல்லது கொஞ்சம் குறைச்சாத நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறதான் உண்மை அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு இரண்டாம் அதிபதி தனம் குடும்பம் வாக்கு உங்களுடைய செயல் இதெல்லாமே கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் பதினாறாம் தேதி வரைக்கும் அதே வீட்டில் தான் இருக்கார் அப்போது பண வரவு குடும்ப ஒற்றுமை இது எல்லாமே சிறப்பா இருக்கும் ஏதாவது ஒரு வழிவகைகளை பதினாறாம் தேதி வரைக்கும் காசு பணம் சொத்து சேர்த்து அப்படிங்கிறது விஷயமாக உண்டு பொருளாதாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற அமைப்பும் இந்த கடகராசிக்கு உண்டு அடுத்தது பதினாறாம் தேதிக்கு மேலே மூணாம் வீட்டுக்கு போயிடுவார் அப்போ இந்த மூணாம் வீட்டுக்கு வரும்பொழுது கேது ஓட இணைகிறார் அப்ப கொஞ்சம் கவனமாயிருங்க பணம் லாக் ஆகும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் இருக்கிற பணத்தை பதினாறாம் தேதி வரைக்கும் வர்றதை கொஞ்சம் செலவுக்கு சேர்த்து வைத்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் இந்த சுக்கரன் அதே போல் கேது அதே போல் சூரியன் சேரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது ஒரு மன வருத்தங்களோ அல்லது மருத்துவ செலவுகளோ ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்போ பதினாறாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் இது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இதில் செயல்படுத்த வேண்டும் அடுத்தது புதன் இந்த புதன் யார் உங்கள் ராசிக்கு மூணு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி ரெண்டாம் வீட்டில் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இருக்கார் அப்போ பன்னிரெண்டாம் அதிபதி இரண்டாம் வீட்டில் இருந்தால் வெளிநாட்டு வருமானம் உண்டு ஏன்னா பன்னெண்டு வெளிநாடு இரண்டு அப்படிங்கிறது வருமானம் பொருளாதாரம் இப்போ வெளிநாட்டு வருமானம் ஏதாவது ஒரு வழி வகையில் காசு பணம் ஏதாவது ஒரு இல்லை வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது நம்ம மாற்றமே இல்லை பொருளாதாரத்துக்கு இருபத்தி மூணாந்தேதி வரைக்கும் உங்களுக்கு குறைத்த குறைச்சல் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு அந்த இருபத்தி மூணாந்தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய மிதனத்துக்கு ஆட்சி உச்சபலம் பெற்று வந்து அமருவார் அப்போ அங்கே யார் இருக்கார் இயற்கையாக கேது ஒரு வருஷம் இன்னும் அங்கே தான் இருப்பேன் அப்படின்னு இருக்கார் இயற்கையாக மூணா கேது இருக்கிறது நல்லது தான் பெரிய பாதிப்புகளை கொடுக்காது ஆனால் ஒரு முயற்சி தடைபட்டு தடைபட்டு அதற்கப்பறம் நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை அப்போது இந்த மூணாம் அதிபதி மூணாம் வீட்டில் இருக்கும்பொழுது தைரியம் அதிகரிக்கும் காரிய ஜெயங்கள் உண்டாகும் நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும் சகோதரர்களுக்குள்ள சில சில மன வருத்தங்கள் ஏற்பட்டு பின்பு மறையும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அடுத்து உங்களுடைய ஜாதத்தில் நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கரன் மூணாம் வீட்டில் ஆகிறார் பதினெட்டாம் தேதி வரைக்கும் பொதுவாக நாலாம் அதிபதி நீசமானால் கொஞ்சம் உடம்புல ஆரோக்கியத்தில் இருங்க வண்டி வாகனத்தில் போயிட்டு வரும்பொழுது கவனமாக இருக்க வேண்டும் வீடோ மனைகளோ சொத்துக்களோ இந்த காலகட்டங்களில் விற்கிறதோ வாங்குறதோ இருக்கக்கூடாது ஏன்னா நாலாம் இடங்கிறது வீடு மனை சொத்து சுகங்கள் அம்மா அம்மாவனுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இதெல்லாம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கும் அதே போல் எதிர்பார்த்த லாபங்களும் கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அடுத்தது பாருங்கள் இந்த சுக்ரன் வந்து பதினெட்டாம் தேதிக்கு மேலே தன்னுடைய சொந்த வீடான மூல திரிகோண வீட்டுக்கு வருகிறார் ஆட்சி பலம் பெற்று அமரப்போகிறார் அப்போ பதினெட்டாம் தேதிக்கு மேலே இந்த சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பலமாக இருக்கும் பொழுது இந்த கடகராசி ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் தாய் சொத்துக்கள் ஏதாவது அதுக்கப்புறம் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு வீடு மனை சொத்து சுகங்கள் ஏதாவது வாங்கலாம் பிடிக்கலாம் இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் அதிலுமே தானாக அமைந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறது இந்த பதினெட்டாம் தேதிக்கு மேலே விதிக்கப்பட்டதாகும் ஏன்னா பதினொன்றாம் சுக்கரன் அப்படிங்கிறது நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதி அப்போ பதினொன்று நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம் இயற்கையாகவே உங்களுக்கு தீராத ஆசைகள் நிறைவேறாத ஆசைகளாகவே பதினொன்று தான் அப்போ அது எல்லாமே நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த பதினெட்டாம் தேதிக்கு மேலே இந்த சுக்கரன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது அடுத்தது பாருங்கள் அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து பன்னெண்டில் மறைகிறார் குடையோர் பன்னெண்டில் மறைஞ்சதுன்னா கொஞ்சம் குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க குழந்தைய கொஞ்சம் சொன்னபடி கேட்க மாட்டாங்க குழந்தைங்க கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் தடைகள் ஏற்படும் அதே போல் அவரே பத்தாம் விதி வாங்கி பன்னெண்டில் என்னாருன்னா தொழில் ரீதியாக பிரச்சனைகள் உண்டு தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் தொழில் கொஞ்சம் மந்த நிலைகளில் போகும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு ஆனால் இருப்பினும் சுக்ரன் பதினெட்டாம் தேதிக்கு மேலே வர்றதுனால ஏதாவது ஒரு பண வரவு தொழில் அதே ஸ்டேஜில் போய்ட்டு இருந்தாலும் பண வரவு கொஞ்சம் லாபங்கள் இதெல்லாமே நீங்கள் இந்த சுக்கரன் மூலமாக எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதே மாற்றம் கிடையாது இந்த இந்த மாதம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அடுத்து பதினாறாம் தேதிக்கு மேலே இந்த மூணாம் வீட்டுக்கு வர வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயத்தில் பேச்சு சார்ந்த விஷயத்தில் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது உண்மை இது எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி படி நாங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திரு சித்தம்பலம் தில்லைம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்துடிகளே சரணம்